வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபில அபார வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்திய அணி வீடு திரும்பியிருக்காங்க. விமான நிலையத்துல இந்திய நட்சத்திர வீரர்களுக்கு அமோக வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபில அபார வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்திய அணி தாயகம் திரும்பியிருக்காங்க. இந்திய நட்சத்திரங்கள் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் hardik pandya விமான நிலையத்துல வந்து இறங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு அப்புறமா இந்தியா தன்னோட ரெண்டாவது தொடர்ச்சியான ஒயிட் பால் கிரிக்கெட்ல வென்றிருக்காங்க. தொடர்ச்சியான வெற்றியை கொடுத்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை நியூசிலாந்து நாலு விக்கெட் வித்தியாசத்துல தோற்கடிச்சு மூணாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை வென்றிருக்காங்க இந்திய அணி. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐயர் மற்றும் hardik pandya மும்பைக்கு வந்துட்டாங்க. ஐயர் சாம்பியன்ஸ் டிராபில சிறந்து விளங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவுக்காக அதிகபட்சமா பேட்டிங்ல ஸ்கோர் செஞ்சிருக்காரு. அஞ்சு போட்டியில நாற்பத்தி எட்டு புள்ளி அறுபது சராசரியோட இருநூத்தி நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்திருக்காரு. ரெண்டு அரை சதங்கள் அடிச்சிருக்காரு. இன்னொரு புறம் hardik pandya நான்கு போட்டிகள்ல இருபத்தி நாலு புள்ளி ஏழு சராசரியோட தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருக்காரு. அதோட நாலு விக்கெட்ஸையும் வீழ்த்திருக்காரு. பேட்டிங்லயும் முக்கியமான கேமியோ ரோல் பண்ணிருக்காரு பாண்டியா. சென்னைக்கு இந்திய சுழல்பந்து வீச்சுல முக்கிய பங்கு வகிச்ச ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா வந்துட்டாரு. அஞ்சு விக்கெட் மற்றும் இருபத்தி ஏழு ரன்களை வெற்றிகரமா எடுத்து கொடுத்திருந்தாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட வர இருக்கக்கூடிய ஐபிஎல் சீசனுக்காக தயாராக வந்திருக்காரு ஜடேஜா. அதோட வருண் சக்கரவர்த்தி ஐசிசி போட்டிகள்ல ஒரு அற்புதமான தரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. மறக்கவே முடியாத அறிமுகத்துக்கு அப்புறமா சென்னை வந்தாரு. அஞ்சு விக்கெட்கள் உட்பட பதினஞ்சு புள்ளி பதினோரு சராசரியா ஒன்பது விக்கெட்ஸ் வீழ்த்திருக்காரு. அவர் போட்டியில இந்தியாவோட ரெண்டாவது அதிக விக்கெட்ஸ் வீழ்த்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி அஞ்சாவது இடத்துல நூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து அஞ்சு விக்கெட்களை வீழ்த்தி அற்புதமா ஃபீல்டிங் பண்ணி ஆல்ரவுண்டர் அக்சர் பட்டேல் ரசிகர்களோட ஆரவாரத்தோட அகமதாபாத்துக்கு திரும்பியிருக்காரு. இந்த நிலையில இந்த வெற்றியின் மூலமா இந்திய அணி சில சாதனைகளையும் படைச்சிருக்காங்க. ஒரு மைதானத்துல தோல்வி அடையாம அதிக ஒரு நாள் போட்டியில வெற்றி பெற்றதன் அடிப்படையில இந்திய அணி முதலிடத்தை எட்டியிருக்காங்க. அதன்படி துபாய் மைதானத்துல இந்திய அணி விளையாடி இருக்கக்கூடிய பதினோரு ஒரு நாள் போட்டிகள்ல ஒரு முறை கூட தோல்வியை தழுவல, பத்து முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு போட்டி முடிவு கொடுக்கப்படல. இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையேயான இந்த இறுதிப் போட்டியில மொத்தமா தொண்ணூத்தி ஒன்பது ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில அது எழுபத்தி மூணு ஓவர்கள் சுழல்பந்து வீச்சாளர்களால் மட்டுமே வீசப்பட்டிருக்கு. இதன் மூலமா ஐசிசி ஒருநாள் தொடர்களை சுழல்பந்து வீச்சாளர்கள் அதிக ஓவர்கள் வீசிய போட்டியா இது பார்க்கப்படுது. முன்னாடி நடப்பு சாம்பியன்ஷிப் தொடர்ல இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான அரையிறுதி ஆட்டத்துல அறுபத்தஞ்சு புள்ளி ஒரு ஓவர் சுழல்பந்து வீச்சாளர்கள் வீசினது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலமா இந்திய அணி மூணாவது முறையா சாம்பியன் பட்டத்தை வென்று அசத்தியிருக்காங்க. இதன் மூலமா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வரலாற்றுல அதிக முறை பட்டத்தை வென்ற அணி அப்படின்ற சாதனையும் இந்திய அணி படைச்சிருக்காங்க. இந்த நிலையில கேப்டன் rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருக்குமே வீடியோ கால் மூலமா தல தோனி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தனக்கு அப்புறம் நீண்ட வருஷத்துக்கு பிறகு back to back I C C trophy வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மாக்கு தோனி தன்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. கூடவே தொடர் முழுக்க சிறப்பா செயல்பட்டு இந்திய அணியோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமா இருந்த விராட் கோலிக்கும் தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு தல தோனி. நன்றி, வணக்கம்.